வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2024 டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் மதியம் மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் இன்று கனமழை என்பது ஓரிரு இடங்களில் பெரும்பாலும் கண்டி, ரத்தினபுரி, ஹாலி, கோட்டை இந்த இடங்களில் ஏதாவது ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாகாணங்களுக்கு இன்று லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, வவுனியா, அனுராதபுரம், மேலும் இன்று புத்தளம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கு பெரிதாக மழைக்கு வாய்ப்பில்லை. ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான பரப்பு என்பது யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, அம்பாந்தோட்டை, பதுளை, கண்டி, ரத்தனபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு லேசான மிதமான மழையாகும். மேற்கு மாகாணங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை டிசம்பர் 29ஆம் தேதியை பொறுத்தவரை இலங்கைக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் இப்போது காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வும் சற்று மேற்கே வேகமாக முன்னேறி வர வாய்ப்புள்ளது. டிசம்பர் 31ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சியும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சியும் டிசம்பர் 31ஆம் தேதி இணைப்புச் சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை செல்ல வாய்ப்புள்ளது. மேலும் அரபிக்கடல் சென்ற பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டிசம்பர் 29ஆம் தேதியிலிருந்து இலங்கையில் மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 29ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 29ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, முல்லைத்தீவு இந்த மாகாணங்களுக்கும் மழை தொடங்கினாலும் டிசம்பர் 30 அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த மாகாணங்களுக்கெல்லாம் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 30ஆம் தேதி. டிசம்பர் 30ஆம் தேதியை பொறுத்தவரை மத்திய மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்களுக்கு தொடர்ந்து மிதமான மழை, சற்று கனமழை என்று விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம். மேலும் டிசம்பர் 31ஆம் தேதி மழை அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாகாணங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 31ஆம் தேதி. ஜனவரி 1ஆம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் ஜனவரி 1ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக மழை வட மாகாணங்களுக்கு மழை விலகும். பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு முதலில் மழை விலகும் அதிகாலைக்குள். மேலும் ஜனவரி 2ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, திருகோணமலை தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 2ஆம் தேதி வட மாகாணங்கள் முழுவதுமே ஜனவரி 2ஆம் தேதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஜனவரி 2ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 3, 4ஆம் தேதி தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தனபுரி, பதுளை, ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, பதுளை இந்த இடங்களுக்கு மட்டுமே, தம்புள்ளை இந்த இடங்களுக்கு மட்டுமே டிசம்பர் 2, 3, 4 தேதி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 5ஆம் தேதியை பொறுத்தவரை தென்கோடி மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பதுளை, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த மாகாணங்களுக்கு மட்டுமே டிசம்பர் 5ஆம் தேதி, மன்னிக்கணும், ஜனவரி 5ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 6ஆம் தேதியும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 29ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி உருவாகும் காற்று சுழற்சியும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்று சுழற்சியும் இணைப்புச் சுழற்சியாக நிலை கொண்டு ஒரு நல்ல மழைப்பொழிவை இலங்கையில் கொடுத்து டிசம்பர் 29, டிசம்பர் 30, 31, ஜனவரி 1 4 நாட்கள் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 2, 3, 4 3 நாட்கள் தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஜனவரி 3ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு இலங்கையில் ஜனவரி 7ஆம் தேதியோ அல்லது 8ஆம் தேதியோ இலங்கையில் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 7ஆம் தேதி மழை கொடுத்தால் ஜனவரி 7, 8, 9, 10 ஒரு 4 நாட்கள் மழை மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இலங்கையில் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடல், அரபிக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்று சுழற்சி சற்று வலுவடைய வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடையும் என்பதால் காற்றின் வேகம் பெரிய அளவில் அதிகரிக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வரக்கூடிய நாட்களில் அமையும். மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்றுச் சுழற்சி இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து அரபிக்கடல் சென்ற பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டிசம்பர் மன்னிக்கவும் ஜனவரி 5ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.